எல்லார் வீட்லயும் கண்டிப்பா பூண்டு காரக்குழம்பு பண்ணியிருப்பீங்க. பட் பூண்டை அரைச்சு போட்டு ஒரு வாட்டி காரக்குழம்பு வச்சு பாருங்க. அதோட டேஸ்ட்டே வேற லெவல்ல இருக்குங்க. சுட சுட சாதம், பூண்டு காரக்குழம்பு, கூட்டெல்லாம் வச்சு சாப்பிட்டீங்கன்னா பிரமாதமா இருக்கும். எப்படி பண்ணலாம்னு சொல்லிட்டு பார்க்கலாம். கடாயில ரெண்டு டேபிள் ஸ்பூன் நல்லெண்ணெய் சேர்த்துக்கோங்க. கடுகு, சீரகம், வெந்தயம் சேர்த்து பொரிஞ்சதும் கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. கூடவே ஒரு பத்து பல்லு பூண்டு சேர்த்து வதக்கிட்டு ஒரு பத்து பல்லு பூண்டை அரைச்சு சேர்த்துக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. சின்ன வெங்காயம் ஒரு பத்து சேர்த்து நல்லா வதக்கி கொடுத்துருங்க. கூடவே ஒரு தக்காளியும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிடுங்க. அரை டேபிள் ஸ்பூன் மஞ்சத்தூள், ஒரு டேபிள் ஸ்பூன் உப்பு சேர்த்து நல்லா கலந்துருங்க. நான் ரெண்டரை டேபிள் ஸ்பூன் குழம்பு மிளகாத்தூள் சேர்த்துருக்கேன். குழம்பு மிளகாத்தூள் இல்லாதவங்க மிளகாத்தூள், மல்லித்தூள் சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக தண்ணி விட்டு கொதி வந்ததும் ஒரு பெரிய லெமன் சைஸ் புளியை கரைச்சி சேர்த்து மிக்ஸ் பண்ணுங்க. இப்போ இதில் திரும்பவும் நான் ஒரு கப் தண்ணி சேர்த்து மூடி போட்டு லோ ஃப்ளேம்லேயே ஒரு எட்டுலேருந்து பத்து நிமிஷம் நல்லா கொதிக்க விடுங்க. குழம்பு நல்லா கொதிச்சு பச்சை வாசனைலாம் போயிடுச்சுங்க. அப்படியே ஓப்பன்லேயே ஹை ஃப்ளேம்லேயே ஒரு ஃபைவ் மினிட்ஸ் விட்டிங்கன்னா நல்லா திக்காகி வந்துடும். கடைசியாக ஒரு ரெண்டு துண்டு வெல்லத்தை சேர்த்து மிக்ஸ் பண்ணிட்டு சர்வ் பண்ணுங்க. செம்ம டேஸ்டியாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்க, என்ஜாய் பண்ணுங்க.